தோணிபுரம், பிரமபுரம் என்று போற்றப்படும் சீர்காழியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கிழக்கு நோக்கிய அற்புத சிவாலயம் தென் திருமுல்லை வாயிலை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 5 கலசங்களை கொண்ட நேர்த்தியான ராஜகோபுரம் நம்மை வரவேற்கின்றது. அங்கே இறைவன் இறைவியின் அழகான சுதை சிற்பங்கள். இந்த ஆலயத்தில் அம்பிகையானவள் அருள்மிகு கோதையம்மை என்றும் இறைவன் அருள்மிகு முல்லைவனநாதர் என்ற நாமம் கொண்டு அருள் பாலிக்கின்றார்கள். கோயிலுக்குள்ளே பிரவேசித்த உடனே கொடிமரம் அங்கே இருக்கின்றது. நம்முடைய குண்டலினி சக்தியை மூலாதாரத்திலிருந்து எழுப்பி எல்லா ஆதாரங்களையும் கடந்து நாம் இறைவனை தரிசிக்க முடியும் என்ற பேர் உண்மையை எல்லா ஆலயங்களில் இருக்கும் கொடிமரங்கள் உணர்த்துகின்றன. இந்த தென் திருமுல்லைவாயில் என்ற ஆலயம் சோழ நாட்டுத் தலம், தேவாரப் பாடல் பெற்ற காவிரி வடக்கரை திருத்தலமாக போற்றப்படுகின்றது. திருமுல்லைவாயில் என்ற பெயரில் 2 பாடல் பெற்ற தலங்கள் உள்ளன. ஒன்று இந்த சோழ நாட்டுத் தலம், இன்னொன்று தருமமிகு சென்னையில் தொண்டை நாட்டில் உள்ள Vadathirumullaivoil. அந்த அற்புத தலம் வன் தொண்டர் என்று போற்றப்பட்ட சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். இப்பொழுது நாம் தரிசிக்கும் தென் திருமுல்லை வாசல் ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தெய்வீக தலம். இறைவனுடைய விமானத்தை நாம் தரிசிக்கின்றோம். கோஷ்டத்தில் தென்முகக் கடவுளாக சனகாதி முனிவர்கள் சூழ தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கின்றார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்று நமக்கு யம பயத்தை போக்குவதற்கு என்றே சிவபெருமான் யோக மூர்த்தமாக இங்கே அருள் பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தின் தலமரமாக முல்லை மரம் போற்றப்படுகின்றது. இறைவனுக்கும் அதனாலேயே முல்லைவனநாதர் என்ற அற்புத நாமம் உண்டு.
முதலாம் கிள்ளிவளவன் என்ற சோழ மன்னன் சரும நோயால் பாதிக்கப்பட்டு நோய் தீர வேண்டி இந்த அற்புத சிவாலயத்திற்கு அருகே இருக்கும் கடலில் நீராடுவதற்கு தன் பரிவாரங்களுடன் வந்தானாம். இதோ இந்த தென் திருமுல்லை வாயிலில் இருக்கும் கற்பகத் தருவாம் வேழமுக தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வக் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை என்று அவரின் அருளைப் பெற்ற நாம் சமயக்குரவர்களை தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் நால்வர் பெருமக்களோடு அதிபத்தருக்கு என அழகான திருவுருவச் சிலையும் உண்டு. இந்த ஆலயத்தில் இருக்கும் மூலவர் தெய்வமாம் முல்லைவனநாதர் முதலாம் கிள்ளி வளவனால் கண்டெடுக்கப்பட்டவர். அவனுடைய நோய் தீருவதற்கு கடலில் நீராட வந்தான். அப்பொழுது அந்த பகுதி முழுவதும் முல்லை கொடிகளாக இருந்தன. மன்னனின் குதிரை குளம்பு முல்லை கொடிகளில் சிக்கிக் கொண்டது. முல்லை கொடிகளை கிள்ளி வளவன் வாளால் வெட்டும் பொழுது அதன் கீழே இருந்து சுயம்பு மூர்த்தியின் மீது பட்டு ரத்தம் பெருகியது. அதிர்ச்சியடைந்த மன்னன் ஏதோ ஒரு உயிரை வெட்டிவிட்டோமோ என்று பார்க்க அங்கே சிவபெருமான் லிங்கத் திருமேனியாக காட்சி தந்தார். மன்னன் தன் தவறை உணர்ந்து தன்னுடைய கழுத்தை அறுத்து கொள்ள முயல்கையில் இறைவன் ரிஷபாரூடராக காட்சி தந்ததாக இந்த தலப்புராணம் உரைக்கின்றது. துர்கா தேவியை இங்கு நாம் மதுர பாஷினி என்ற அழகிய நாமத்தோடு நின்ற கோலத்தில் தரிசனம் செய்கின்றோம். தொடர்ந்து தொண்டை நாட்டில் இருக்கும் வட திருமுல்லைவாயிலின் நாயகராம் அருள்மிகு மாசிலாமணீஸ்வரர் தரிசனம். மாதொரு பாகனாக இருக்கும் இந்த இறைவனின் நாயகியின் பெயர் அருள்மிகு கொடியிடை நாயகி. சோழ நாட்டு தென் திருமுல்லைவாயில் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு எழுப்பிய தலம். இந்த ஆலயத்தில் வாயு திசையில் உள்ள கிணற்றில் கங்கையானவள் நித்திய வாசம் செய்கின்றாள் என்று சான்றோர்கள் உரைக்கின்றார்கள். அக்கினி திசையில் உள்ள கிணற்றில் மூழ்கி சந்திரனானவர் தனக்கு இருந்த நோயிலிருந்து விடுதலை பெற்றாராம். இந்த தொன்மையான ஆலயத்தில் அருள் பாலிக்கும் கஷேத்திர லிங்கனாரின் தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது. அம்பிகையே இந்த தலத்திற்கு வந்து தவம் செய்தாள் என்ற செய்தியை கேட்கும் பொழுது இந்த ஆலயத்தின் மேன்மை நமக்கு புரிகின்றது.
பஞ்சாட்சர மந்திரம் பற்றி அறிந்து கொள்ள முல்லைவனநாதரை அம்பிகையானவள் வழிபட்டதால் சிவபெருமான் நாயகிக்கு குருவாக இருந்து உபதேசம் செய்தார். எனவே இந்த ஆலயத்தில் சிவபெருமான் குருநாதராக வீற்றிருக்கின்றார். ஆகையால் இந்த ஆலயத்திற்கு பள்ளியறை பூஜை கிடையாது. தொடர்ந்து Tamil வள்ளலாம் சண்முக சுப்பிரமணியனை வள்ளி தெய்வயானையோடு மயில் மீது ஏறிய கோலமாக தரிசனம் செய்கின்றோம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என நக்கீரர் கொடுத்த திருமுருகாற்றுப் படையினால் இந்த வள்ளல் பெருமானை போற்றலாம். இந்த பழமையான ஆலயத்தில் முல்லைவனநாதர் பல பல அருளிச் செயல்களை நிகழ்த்தியுள்ளார். சுசாவி என்பவரின் மூத்த பிள்ளையின் பெயர் வாமதேவர். அவர் தந்தை இறந்ததும் அவருடைய எலும்பை புண்ணிய தீர்த்தங்கள் பலவற்றிலும் போட்டாராம். அப்படி இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வணங்கி இந்த தீர்த்தத்தில் போடும் பொழுது அந்த எலும்பானது இரத்தின கல்லாக மாறியதாம். உடனே தந்தைக்கு இங்கு பிதுர்க்கடனாற்றினார். இந்த சோழ நாட்டு தலத்திற்கு வந்து இங்கு இருக்கும் இறைவனை வணங்கினால் நமக்கும் முக்தி பேறு கிடைக்கும், நம்முடைய முன்னோர்களுக்கும் முக்தி பேறு கிடைக்கும். நம்முடைய ஆணவ மலத்தை அழிக்கும் துர்கா தேவியின் தரிசனம் தொடர்ந்து நமக்கு கிடைக்க இருக்கின்றது. துர்கே காளி துர்க விநாசினி அகிலாண்டேஸ்வரி ஜெயகாளி பிரசன்ன தாண்டவ நர்தன மோகினி சிம்ம வாகினி ஜெயகாளி என்று இந்த துர்கா பரமேஸ்வரியை நாம் போற்றுவோம். ஆதாரம் சக்தி என்று அருமறைகள் கூறும், யாதானும் தொழில் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம், நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்று இந்த பல கரங்கள் கொண்ட நாயகியை நாம் போற்றுவோம். நம்முடைய பகைமையை அழிப்பாள், நமக்குள் இருக்கும் மும்மலங்களையும் தீர்ப்பாள். இவளிடம் தஞ்சம் என வந்தால் அவள் அஞ்சேலென அருள் கொடுக்க காத்திருக்கும் கோலத்தில் இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கின்றாள். தென் திருமுல்லைவாயிலில் இருக்கும் அம்பிகையாம் அருள்மிகு கோதை அம்மையை இப்பொழுது நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். அணிகொண்ட கோதை என்றும் சத்தியானந்த சௌந்தரி என்றும் இங்கு இருக்கும் அம்பிகைக்கு பல நாமங்கள் உண்டு. அம்பிகையின் தொண்டர்களாம் துவார பாலகிகளுக்கு நடுவே அவள் நின்ற கோலத்தில் நான்கு கரங்கள் கொண்டு நம்மை தாயன்போடு வரவேற்கின்றாள்.
சீர்காழியில் சம்பந்த பிள்ளையாருக்கு 3ஆம் வயதில் தன்னுடைய முலைப்பாலை கொடுத்த அருட்கடல் இவளல்லவா? இவளை வேண்டினால் நமக்கும் ஞானம் கிடைக்கும். பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றா பயனும் குன்றா வரமும் தீமேல் இடினும் ஜெய சக்தி என திடமாய் அடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்யாழ் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோ கிளமே மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று இவளை நாம் போற்றுவோம். அலங்கார பூஷிதையாக மலர் மாலைகள் அணிந்து கொண்டு மங்களம் தரும் ஆடையோடு அவள் நமக்கு எல்லா வளத்தையும் அருளுவாள். அம்பிகையை பாதாதி கேசமாக நாம் தரிசனம் செய்யும் பேரினை பெற்றோம். இந்த சோழ நாட்டு ஆலயத்திற்கு வந்து மகோதயம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அமாவாசை போன்ற நாட்களில் சிவாய நம என்ற ஐந்தெழுத்து நாமத்தை ஓதினால் சகல நன்மைகளும் கிடைக்கும். இதோ அம்பிகையின் தீபாராதனை காட்சியை தரிசித்த நாம் இப்பொழுது நிறைவாக இறைவனை தரிசிக்க இருக்கின்றோம். இறைவனை உள்ளே தரிசிக்கச் செல்கையில் ஒரு புறம் மூத்த பிள்ளையாரும் இன்னொரு புறம் வேல்கொண்ட இளைய பிள்ளையாரும் நம்மை வரவேற்கின்றார்கள். காழியூர் பிள்ளை சம்பந்த பிள்ளையாரும் வந்து பாடிய அழகிய தலம்.
சுவாமியிடம் அம்பாள் சுவாமியிடம் பஞ்சாட்சர உபதேசம் பெற்ற தலம். இந்த இடத்தில் பள்ளியறை பூஜை கிடையாது. சோழ மன்னன் கிள்ளிவளவன் கடல் நீராட சென்றபோது குதிரையின் காலில் முல்லைக்கொடியை சுத்த இறங்கி முல்லைக்கொடியை வெட்ட அதிலிருந்து ரத்தம் வடியை கண்டு கீழே சுத்தம் பண்ணி போகும்போது சிவலிங்கம் பார்த்து மன்னன் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள முயன்ற போது சுவாமி காட்சி கொடுத்து இக்கோயிலை கட்ட வச்சது ஐதீகம். சுவாமி சுயம்புமூர்த்தி, தென் திருமுல்லைவாயில்.
நிறைவாக மங்களத்தை தரும் அருள்மிகு முல்லைவனநாதரை தரிசனம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தில் ஒரு கணிகையர் பக்தையாக இருந்தாளாம். தினமும் சிவ வழிபாட்டில் ஈடுபடுவாளாம். கணிகையராக இருந்தாலும் அவள் உள்ளம் முழுக்க சிவனே என்று இருந்ததால் அவளுக்கும் முக்தியை அளித்த வள்ளல் பிரானாக இறைவன் இங்கே இருக்கின்றார். தென் திருமுல்லைவாயிலின் அற்புதத்தையும் பெருமையையும் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் சம்பந்தர் வரலாற்றில் குறிப்பிட்டுள்ளார். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி என்று போற்றப்படும் காழியூர் பிள்ளை இந்த இறைவனுக்கு தமிழால் பாமாலை சூட்டியுள்ளார். வாராத நாடன் வருவார்த்தம் வில்லின் உருமெல்கினாலும் உருகில் ஆராத இன்பன் அகலாத அன்பன் அருள்மேவி நின்ற அரண் ஊர் பேராத சோதி பிரியாத மார்பின் அலர்மேவு பேதை பிரியாள் தீராத காதல் நெதி நேரு நீடு திருமுல்லை வாயில் இதுவே என்று போற்றப்பட்ட தலத்து இறைவனை நாம் இப்பொழுது கண்குளிர காணுகின்றோம். நாகாபரணத்தோடு இறைவன் அருவுருவ மேனியாக அருள் கொடுக்கும் தலமாக இப்பொழுது நாம் அவரை காணுகின்றோம். உத்திராட்ச மாலையும் ரிஷப வாகனத்தையும் கொண்ட இறைவன் மிகவும் கருணை கொண்டவன். மதுரையிலும் திருவாரூரிலும் தன்னுடைய பக்தர்களுக்காக வீதி முழுக்க நடந்தவன். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று நாம் அழைத்தால் நமக்காக ஓடோடி வந்து அருள் செய்பவன். நம் இல்லந்தோறும் வந்தருளும் சேவகன் என்று மாணிக்கவாசகர் இந்த இறைவனை போற்றுகின்றார். உத்திராட்ச பந்தலுக்கு கீழே இந்த பழம்பெரும் இறைவன் நமக்காக இன்றும் காட்சி தருகின்றார். முதலாம் கிள்ளிவளவனுடைய வாளால் வெட்டுப்பட்ட காயத்தை இன்றும் இந்த திருமேனியில் காணலாம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்றுமே சிறந்தது. இந்த ஆலயத்தில் இருக்கும் சக்கர தீர்த்தத்தில் நீராடினால் தீராத வியாதிகளும் தீர்ந்துவிடும் என்பது நம்முடைய சான்றோர்களின் நம்பிக்கை. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.